Good morning friends, உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 23rd day of 27 days millet challenge. Okay, so இன்றைக்கி கிரவுண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ரெண்டு மூணு டீம் ஆடிட்டு இருக்காங்க. Good amount of walkers. Temperature is also little cold. Okay, so இன்றைக்கி நம்ம என்ன மேஜராக எடுத்திருக்கோம் அப்படின்னா, மில்லட் சேலஞ்சில் இந்த பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நேற்று கருப்பு கவுனி பார்த்து முடிச்சிட்டோம். இந்த மேன்லி ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு உமன்லி ரைஸ் என்னென்னா பூங்கார். ஓகே, பூங்கார் ரைஸ் வந்து it's a very good variety, native variety of தமிழ்நாடுக்கு. So அதுவும் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பிளாக்கிஷ் கலரில் தான் இருக்கும் ஃபுல்லாக பூங்கார் ரைஸ். ஸோ விட்டமின் B12க்கு ஒரு நல்ல சோர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. வெஜிடேரியனுக்கு விட்டமின் B12 source வந்து ரொம்ப நேரம் தானே. ஸோ இந்த பூங்கார் ரைஸை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கலாம். எஸ்பெஷலி மேரிட் கப்புள்ஸுக்கு, அப்புறம் லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு எல்லாருக்குமே பூங்கார் ரைஸ் வந்து it's very good rice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய காலத்தில் வந்து பெண்ணை கட்டி கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு சீதனமாக கூட கொடுத்துருக்காங்க பூங்கார் ரைஸை. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ஸோ அந்த பூங்கார் எல்லாமே ஒரு கம்ப்ளீட் ப்ரொஃபைல், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, அப்புறம் good amount of protein, fibre, calcium, iron, magnesium, phosphorus, zinc அப்படின்ட்டு கம்ப்ளீட் ரேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபைல்ஸ் அதில் இருக்குது. ஸோ பூங்கார் ரைஸ் வந்து ஸோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம சைக்கிளிக், நம்ம மெனு சைக்கிளிக்கில் எப்பப்போ பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த பூங்கார் ரைஸை பெண் குழந்தைகளுக்கு அது நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்கணும். கஞ்சி, அப்புறம் உப்புமா, சாப்பாடு, அது மாதிரி வரிசையாக கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ that நம்ம அவங்களுடைய குட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணலாம்.
அல்டிமேட்லி நம்மளோட எய்மே வந்து மேஜராக வந்து நேச்சுரலாக நம்ம ஹெல்த்து மெயின்டைன் பண்ணுறது தானே, அதான் நம்ம மெயின் மோட்டோ. ஸோ இன்றைக்கி பூங்கார் ரைஸில் என்னுடைய நன்மைகள்னு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து அவதார் ஃபுட்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் எப்படி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, அதுவும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனல் NATUREMURTHY1967 அப்படிங்கிற ஒரு சேனலில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பேன். அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்பப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து எழுதுங்க, கமெண்ட் எழுதுங்க. ஓகே, மோர் தென் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவைலபிள், கூகுள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இப்போ. சரியா? நான் சொன்ன பாயிண்ட் வந்து ஒரு சிம்பிள் ப்ரொஃபைலில் சொல்லியிருக்கோம். நீங்கள் சிக்னிஃபிகன்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் டெப்த்தாக போகணும் அப்படின்னா அதை நீங்கள் கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். So that you can get more data. Okay, so வந்து இந்த ரைஸும் கூட வந்து நமக்கு ஒரு பெஸ்ட் ரெசிஸ்டண்ட்டு, நல்ல ஈல்டு, அப்புறம் அது ஒரு நேச்சுரல் கலாமிட்டி தாங்கக்கூட ஒரு ரைஸ், அது மாதிரி தான் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டன்ட். நம்ம நேச்சுரல் கலாமிட்டி தாங்க முடியலன்னு வச்சுங்களேன், அதை விவசாயிகள் கை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே ஏன்னா அலைஞ்சிரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன இதை தானியங்களை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அகெயின் இந்த ரைஸ் கூட நல்ல சிகப்பு கலரில் தான் இருக்கும். All because of that polyphenol compound effects. ஓகேங்களா? Okay, so healthy food leads to healthy mind, healthy mind leads to healthy nation. Jai Hind. Next வீடியோவில் பார்ப்போம். Okay, until then, bye, take care.